ஹாய், நான் பின்னணி பாடகி சுசித்ரா கார்த்திக் குமார். நலந்தாவேயுடைய கண்ணம்மா ப்ராஜெக்ட்க்கு என்னுடைய முழு மனசோட சப்போர்ட் நான் கொடுக்க ஒத்துக்கிட்டு இருக்கேன். I'm going to be a champion for this project, which means என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் நெட்ஒர்க் கிட்ட இருந்து 1 லட்சம் ரூபாய் ரேஸ் பண்றதுக்கு நான் பிளெட்ஜ் பண்ணியிருக்கேன். இந்த ப்ராஜெக்ட் எனக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு ப்ராஜெக்டா ஏன் இருக்குன்னா, நான் நிறைய பெண் குழந்தைகள் மார்ஜினலைஸ் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்கேன். நிறைய குடும்பங்கள்ல பொன் குழந்தைய படிக்க வைக்காம அதுல இருக்கிற பசங்களை மட்டும் படிக்க வச்சு, பொன் குழந்தைய ஒரு 6ஆம் கிளாஸுக்கு மேல படிக்க வைக்காம நிறுத்திட்டு, தம்பியை பார்த்துக்கோ, அண்ணனை பார்த்துக்கோ, வீட்டுல சமையல் கத்துக்கோ, எப்படி 20 வயசுல உனக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னு அந்த பக்கமே ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. எனக்கு ஒரு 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 பெரிய ஒரு மன கஷ்டம் தோணுனது என்னுடைய குக் அமுதாவை பார்க்கும்போது தான். Because she is extremely intelligent, very smart. அவங்களே தன்னை தானாவே இங்கிலீஷ் கத்துக்கிட்டவங்க. என்கிட்ட ஃபோன்ல பேசும்போது கூட இங்கிலீஷ்ல பேசுவாங்க. பட் எனக்காக குக்கா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் இன்னைக்கு கூட சொல்லுவேன், if I ever start a business of my own, அமுதாக்கு அந்த பிசினஸ் மேனேஜ் பண்ற அளவுக்கு திறமை இருக்குன்ட்டு. அமுதா மேற்கொண்டு படிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா ஒரு ஸ்டேட் ஆள்ற திறமை கூட அமுதாக்கு இருக்கு. இந்த மாதிரி ஓ இவ்வளவு பொட்டென்ஷியல் இருக்கே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிக்ரெட்டோட இந்த மாதிரி பேசாம இருக்கிறதுக்கு கண்ணம்மா ப்ராஜெக்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். சின்ன வயசுலயே பெண் குழந்தைங்களுக்கு கல்வி, அதுக்கு தகுந்த வாய்ப்புகள்லாம் அமைச்சு கொடுக்கறதுக்கு.